ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to J S kitchen. நம்ம சேனல் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் வந்து Thattapayir குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். Thattapayir ஒரு கப் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், மூணு பல் பூண்டு, ஒரு தக்காளி. இது வந்து நான் ஊற வைக்காம தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் காரத்துக்கு தேவையான ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கு ஏன் நான் விளக்கெண்ணெய் சேர்த்துறேன் அப்படின்னா, விளக்கெண்ணெய் சேர்த்தும் போது நல்லா வெந்துடும். நீங்கள் நைட்டே ஊற வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு விசில் விட்டால் போதும். நீங்கள் ஊற வைக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு நாலு டு அஞ்சு விசில் விட்டு எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு கால் இன்ச் அளவுக்கான இஞ்சி, மிளகு, சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் வந்து நம் நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இப்போ மண் சட்டியில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம், காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய், உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. கருவேப்பிலையும் சேர்த்திருங்க. இப்போது நாம் வந்து ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு, பெரிய ஸ்பூனில் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் கொத்தமல்லி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், முழு கொத்தமல்லி. இப்போ நாம் வந்து அந்த பூண்டு, மிளகு, சீரகம், இஞ்சி இதெல்லாம் தட்டி வச்சுருந்ததை சேர்த்திடலாம். அதுக்கப்புறம் அது ஒரு டூ மினிட்ஸ் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து இதில் வந்து இன்னொரு பெரிய தக்காளியாக போட்டிருக்கேன். நல்லா வதங்கணும். அந்த அதுக்கப்புறம் வேக வச்சுருந்த தண்ணி இருந்துச்சு இல்லைங்களா, அதை ஒரு அரை கப் அதில் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். சூப்பராக வெந்துருச்சு. இது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் வந்து எல்லா பருப்பு தண்ணி எல்லாமே சேர்த்து நல்லா கொதி வர அளவுக்கு விட்டுடலாம். உப்பு பார்த்துக்கோங்க, காரம் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சூட்லேயே அந்த ரசம் மாதிரி இருக்கிறத இருத்து வச்சுட்டு நீங்கள் வந்து இதையே நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. நல்லா சூடான சாதத்தில் பரிமாறுங்க. உங்களுக்கு கெட்டியாக வேணாலும் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அந்த ரசத்தை சேர்த்து நீங்கள் ஒரு கொதி விட்டு எடுத்துருங்க. இதுக்கு நம்ம வந்து நெய் ஊற்றி சாப்பிடும்போது ஒரு நல்ல சூப்பரான ஒரு காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.